சலுவேஷன் தொலைக்காட்சி நேர்களுக்கு வணக்கம் நேர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் கிறிஸ்மஸ் என்றால் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இல்லையா வேதம் சொல்லுகிறது காலம் நிறைவேறின போது ஆண்டார இயேசு கிறிஸ்துவை தேவன் அனுப்பினார் என்று சொல்கிறது அப்போ அந்த காலம் நிறைவேறின போது அப்படின்ற நம்ம யோசித்து பார்த்தோம்னா அது என்ன காலம் நிறைவேறின போது அப்படின்னு பார்த்தோம்னா ரோமானியர்கள் ஒரு குடை கீழே எல்லார் ராஜ்யங்களையும் அவங்க ஆண்டு கொண்டிருந்தார்கள் அப்போ பார்த்திங்கன்னா போக்குவரத்துக்கு நல்ல அருமையான சாலைகளை எல்லாம் அவங்க வந்து நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட் நெட்ஒர்க் அமைச்சிட்டாங்க அவங்க ஏனென்றால் கத்ரா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த பிறகு அது சுசேஷமானது எடுத்து செல்லணும் அதுக்கு முதலே ஆயத்தமாக அந்த சாலை பணிகள் நடைபெற்று விட்டன என்று சொல்லலாம் நம்ம இரண்டாவதாக இப்போ எப்படி நம்ம ஆங்கிலம் மொழி வந்து ஒரு காமன் லாங்குவேஜாக இருக்குதோ அது மாதிரி கிரீக் லாங்குவேஜ் கிரேக்க மொழி வந்து உலகெங்கும் பரவலாக பேசப்பட்டது அதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்தோஜித் என்று ஹீப்ரூ பைபிளை கிரேக்க மொழியில் மொழிபெயர்த்திருந்தாங்க அதனால் புரஜாதியாரர்களுக்கும் மற்ற இனத்தவர்கள் யார் யார் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்குமே அந்த கிரேக்க மொழியில் வேதமானது பழைய பாட்டு ஆகமமானது அவைலபிளாக இருந்தது அவங்களுக்கெல்லாம் மூன்றாவதாக யூதர்கள் எப்படியாக அடிமைத்தனத்திலேயே உழுந்து கொண்டிருந்தார்கள் இல்லையா எல்லாருடைய மனசுலையுமே வந்து அவங்களுக்கு ஒரு தாகம் ஒரு ஏக்கம் எப்படா மேசியாக வருவார் எப்படா மேசியாக வருவார்ன்ட்டு பல யூதர்கள் வந்து அவங்களாம் ஏங்க ஆரம்பித்தார்கள் எனவே காலம் நிறைவேறின போது காலம் கூடி வரின போது ஆண்டவராகிய தேவன் வந்து கத்ரா இயேசு மனு அவதாரம் எடுத்து அவர் பிறந்தார் நம்ம பார்க்குறோம் ஆனால் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவராக கிறிஸ்து வந்து வந்தாரா மனுஷனாக அவர் பிறந்தாரா இல்லை கிறிஸ்து இந்த ஒரு நபர்தான் இருந்தாரா சரித்திரத்தில் அப்படிலாம் பலவிதமான கேள்விகள் ஒரு குதர்க்கமான ஒரு விவாதங்கள் வந்து உலகெங்கிலும் எப்போ பார்த்தாலுமே எழுப்பப்பட்டு கொண்டு போய் நம்ம பார்க்கலாம் எனவே என்னென்ன வேத ஆதாரங்கள் இருக்குது வேத ஆதாரங்களை தாண்டி எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் எவிடன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா அப்படிப்பட்ட ஆதாரங்கள்லாம் என்ன இருக்கிறது ஏசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் இருந்ததுக்கு பிறந்ததுக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் நம்மோடு பேசுவதற்காக திரு வெங்கடேசன் வந்திருக்கு அவர் சந்திப்போம் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கிறிஸ்து அந்த வாழ்த்துக்களை டிவி பார்வையாளர்களுக்கும் நேயர்களுக்கும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லுங்க அருமையான ஒரு நாள் நிச்சயமாக இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய இந்த நற்செய்தியை உலகமெங்கிலும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இந்த நாளில் இந்த நிகழ்வில் இருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா இயேசு கிறிஸ்துவானவர் வந்து இந்த எத்தனையோ வருஷமா இரண்டாயிரம் வருடங்கள்ல நம்ம மேலாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க ஆனாலும் கூட பலர் குதர்க்கமாக வந்து அப்படின்னு ஒரு திறந்தாரா அப்பலாம் சொல்லுவாங்க இல்லையா இப்போ ஜோசஃபஸ் என்ற அந்த ஹிஸ்டாரியன் என்ன வரலாற்று அறிஞர் வந்து ஜோசபஸ் ஃப்ளேவியன் சொல்லிட்டு டெஸ்டிமோனியம் ஃப்ளேவியம் சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருந்திருக்காரு அந்த புத்தகத்தில் மாதிரி வரலாற்று குறிப்புகள் ஏசு கிறிஸ்துவை பற்றி இருக்குது ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து இவர் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு சாதகமாக எழுதியிருக்காருட்டு அதை ஒரு பொரு அதை ஒரு பொருட்டாகவே நிறைய பேர் எண்ணலை அதற்கப்புறம் அவர் வந்து ஆன்டிக்யூட்டிஸ் ஆஃப் ஜூயிஷ் பீப்புள் அதாவது யூதர்களுடைய அந்த பழைய வரலாற்றை பற்றி அவர் எழுதுகிறாரு அதில் இதையும் உள்ளடக்கி எழுதுகிறாரு இந்த புத்தகத்தை ஒரு அரபிய வ வரலாற்றறிஞர் அவர் வந்து ஒரு புத்தகத்தில் அந்த புத்தகத்தின் பேர் வந்து கித்தாப் அல் உன்மான் அப்படின்ற புத்தகத்தில் அவர் வந்து ஜோசஃபஸ் எழுதிய அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிய வரலாறை அவர் உண்மை என்று அவர் பதிவிட்டிருக்காரு வந்து அது மட்டுமல்லாமல் கத்ரா இயேசு கிறிஸ்து யாக்கோபியோட சகோதரன் என்றும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு இது ஒரு நல்ல ஆதாரம் நமக்கு இது மாதிரி வேற ஆதாரங்கள் எதுவும் நிறைய இருக்கு அதாவது நீங்க சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு இந்த பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல ஐரோப்பிய இதுல பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பகுத்தறிவு சிந்தனையாளர்களாக தங்களை அறிவித்துக் கொண்டவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா வேதாகமம் அப்படிங்கிறது ஒரு புராண கதை போல தான் எப்படி புராணங்கள் உலகத்தில் நிறைய இருக்கோ அது மாதிரி ஒரு புராண கதை தான் அதில் வந்து பழமையான கதைகள் இருந்தாலும் அது வரலாற்று நிகழ்வாக இருக்க வாய்ப்பில்லை குறிப்பாக மிக குறிப்பாக இயேசு என்ற நபர் பிறந்திருக்கவே வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்த பதினெட்டு பதினேழாவது நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஐரோப்பாவில் ஒரு பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது ஏன்னா அவங்க எல்லாமே வந்து ஆராய்ந்து தான் தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தான் ஆதாரம் இருக்கா எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க ஆனால் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உலகில் இருக்கக்கூடிய மற்ற வரலாற்று நபர்களை பற்றிய குறிப்புகளை விட இயேசு கிறிஸ்துவை பற்றிய குறிப்புகள் எவ்வளவு ஆதாரப்பூர்வமானது அப்படின்னு நம்ம ஏற்கனவே இயேசுவினுடைய வரலாற்றை அவருடைய சீஷர்கள் எழுதியிருக்கிறார்கள் அவர் அவருடைய எதிரிகள் வாழ்ந்த காலத்திலேயே அவருடைய சீஷர்கள் மூலமாக எழுதப்பட்டு மிகக் குறிய காலத்து மேன்ஸ்கிரிப்ட் அதாவது வெறும் நூற்றி ஐம்பது இரநூறு ஆண்டுகளுக்குள்ளாகவே கிறிஸ்துடைய சீசருடைய காலத்துக்கு பிறகு ஒரு நூறுலேருந்து இரநூறு ஆண்டுகளுக்குள்ளாகவே அந்த எழுத்துக்கள் எல்லாம் இன்றைக்கும் நம்ம இடத்துல பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஆனால் என்ன இதுனா அவைகள் எல்லாம் இந்த நூற்றாண்டுகளிலே கிடைத்தது அதான் ரொம்ப முக்கியம் இந்த பத்தொன்பதுக்கு அப்புறம் இருபது இருபத்தோரா நூற்றாண்டுகளில் தான் இந்த ஆதாரங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது அவைகள் தொல்லியல் ஆதாரங்களும் சரி இது போன்ற மேன்ஸ்கிரிப்ட்ஸ் அதாவது மூல பிரதிகள் ஆதாரங்களும் எல்லாமே இந்த இந்த ரெண்டு நூற்றாண்டுகளே நம்மகிட்ட கிடைச்சதுனால அந்த வாதங்கள் பிரபலப்படுத்தப்பட்டது போல் இதை நாம் என்ன செய்யலை அப்படின்னா நாம் அதே அதே அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கலை அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மை ஏன்னா யாரெல்லாம் அந்த ஐரோப்பிய அறிஞர்கள் அந்த வாதங்களை வைத்தபோது கிறிஸ்து என்கிற மனிதரே இல்லை போது அதை பரப்பினவர்கள் எப்படி கிறிஸ்துவனுடைய எதிரிகள் அல்லது கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் எப்படி அதை கொண்டு போய் சேர்த்தார்களோ அதே அளவுக்கான ஒரு வலிமையோடு நாம என்ன செய்யல அப்படின்னா நம்முடைய ஆதாரங்களை இன்னும் கொண்டு போய் சேர்த்தல அப்படிங்கிறது தரவுகளை எடுத்து மனிதர்களிடம் கூட கொண்டு போய் சேர்த்துவதற்கு நிறைய தவறி இருக்கிறோம் ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது இயேசு எப்படி வரலாற்று நபர் வேதாகம அடிப்படையில மட்டுமல்லாமல் வேதாகம சரித்திரங்களுக்கு வெளியே இயேசு எப்படி ஒரு வரலாற்று நபராக இருந்தார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம் நீங்கள் ஜோசிஃபஸ் பற்றி சொன்னீங்க ஃப்ளேவியஸ் ஜோசிஃபஸ் வந்து கிட்டத்தட்ட கிபி முப்பத்தி ஏழுல இருந்து நூறு வரைக்கும் வாழ்ந்த ஒரு நபர் ஒரு யூத மத அறிஞர் அவர் வந்து ஒருபோதும் கிறிஸ்தவத்துக்கு ஆதரவாக எழுதுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா அவர் ஒரு யூதராகவே இருந்தவர் அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாக எந்த வரலாற்று குறிப்புகளும் இல்லை அப்படி இருக்கும்போது ஒரு யூதர் அது முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்துவனுடைய அதாவது கிபி நூறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாழ்ந்த யூதர்கள் வந்து கிறிஸ்தவத்துக்கு எவ்வளவு எதிரிகளாக இருந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம வரலாற்று பூர்வமாக நம்ம பார்க்க முடியும் அப்படி இருக்கும்போது ஜோசஃபஸ் அவர்கள் எழுதிய ஒரு குறிப்பு அப்படிங்கிறது இயேசு ஒரு நபராக வாழ்ந்தவர் அவர் ஒரு கட்டுக்கதையோ புராண குறிப்போ அல்ல அப்படிங்கிறது முதல்ல அவருடைய எழுத்துக்கள் மூலமாக நம்ம முதல்ல சொல்லிக்கிட்டு வந்தோம் ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதாரங்கள் அப்படிங்கிறது அதோடு நிறுத்தலை ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரோனிய ஸ்டாட்டிசஸ் நம்ம ஏற்கனவே இந்த இந்த விஷயங்களை குறிச்செல்லாம் நிறைய நான் குறிப்பாக அடிக்கோடிட்டு இந்த கிறிஸ்துமஸ் நாளை முன்னிட்டு இயேசு எப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நபர் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் அதெல்லாம் உலகம் போற்றக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் எப்படி இயேசுவை குறித்து சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கறத மட்டும் நாம குறிப்பிட விரும்புகிறோம் கிபி அறுபத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து நூற்றி இருபது வரைக்கும் வாழ்ந்தவர் இந்த டாசிட்டஸ் இவர் வந்து முதல் நூற்றாண்டு ரோமானிய பண்டைய வரலாற்று ஆசிரியர்களும் மிக குறிப்பிடத்தக்கவர் இந்த டாசிட்டஸ் இவருடைய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா திபேரி ராயனுடைய ஆட்சி காலத்தில் திபேரியஸுடைய ஆட்சி காலத்தில் யூதேயாவிலே பொந்திய பிலாத்துனுடைய காலத்தில் இயேசு வாழ்ந்தார் என்பதை இவருடைய குறிப்பில் தெளிவாக எழுதியிருக்கிறார் இவருடைய புத்தகத்தில் ரொம்ப முக்கியமானது பொந்திய பிளாத்தை பற்றி எழுதுறாரு திபேரியஸ் காலத்தில் பொந்திய பிளாத்துனுடைய காலத்தில் யூதையாவுடைய பிலாத்துனுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு வாழ்ந்தார் அப்படிங்கிறத குறிப்பிட்டு இந்த டேசிட்டஸ் எழுதுகிறார் இவர் ஒரு கிறிஸ்தவரல்ல ஒரு ரோம வரலாற்று ஆசிரியர் ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி சுட்டேனியஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் இவர் கிபி அறுபத்தி எட்டுல இருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்தவர் ரோம பேரரசின் வரலாற்று ஆசிரியராக இருந்த இருக்கக்கூடிய இந்த சுட்டேனியஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துடைய சீசர்களும் அவரோடு கூட இருந்தவர்களும் பிற்காலத்தில் யூதர்கள் பெரும்பகுதியாக இருந்த ரோமாபுரியிலே கலவரங்கள் ஏற்பட்டது அதாவது இவர்களுடைய பிரச்சாரங்களினால பல பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால யூதர்களை வெளியேற்றினார் அப்படின்னு சொல்லிய குறிப்பை இவர் வந்து தன்னுடைய பதிவு அதாவது கிபி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு ரோமர்கள் ரோமாபுரியிலிருந்து எல்லாருமே வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது நம்ம சுவிசேஷத்திலும் லூகாவுடைய புத்தகங்களை நம்ம இதை பற்றி இந்த வரலாற்று குறிப்புகளை பார்க்க முடிகிறது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செல்சஸ் அப்படிங்கிறவர் இவர் ஒரு தத்துவ ஞானி இவர் வந்து கிறிஸ்துவை வெளிப்படையாக எதிர்த்தவர் இவர் எதிரி இரண்டாம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில் வாழ்ந்தவர் அதாவது நூற்றி ஐம்பது இருநூறுகளுக்குள்ள வாழ்ந்தவர் இவர் இயேசு கிறிஸ்துவைய கிறிஸ்தவத்தை மிகவும் வலிமையாக எதிர்த்தவர் இவர் என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசு கிறிஸ்து எகிப்துக்கு போன போது அங்கே மந்திரங்களை கற்றுக்கொண்டார் இவருடைய எழுத்து ஏன்னா இவர் கிறிஸ்தவத்தினுடைய எதிரே ஒரு தத்துவ ஞானி இவர் சொல்றார் கன்னிப்பரப்பு கதை வந்து அஹ் இவங்களுடைய கண்டுபிடிப்பு அதெல்லாம் இதெல்லாம் அங்கிருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க எகிப்துல இருந்து அப்படின்னு அவர் வந்து இரண்டாம் நூற்றாண்டுல ரெஃபீட் பண்ணியிருக்கிறார் கிறிஸ்தவத்தை அது மட்டுமல்ல யூதயாவுக்கு வந்து திரும்ப வந்து தன்னை கடவுளாக அறிவித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லி இந்த செல்சியஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா இயேசுவை பற்றியும் அவருடைய போதனைகளை பற்றியும் அவர் அவருடைய மரணம் பிறகு ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாக பிறந்த பிறந்து வாழ்ந்த மனிதர் இதை குறித்து எதிராக எழுதுகிறார் அவர் எதிராக இருந்தால் கூட மென்ஷன் அவர் ஆமா அதில் ரொம்ப முக்கியமா மந்திரங்களை கற்றுக் கொண்டார் அப்படின்னு அவர் சொல்றதுல இருந்து அந்த முதல் நூற்றாண்டு பிற்பகுதி அதாவது ரெண்டாம் நூற்றாண்டு முற்பகுதியில அந்த காலங்களில் வாழ்ந்தவர் முதல் அந்த இருந்து அப்பவே இயேசு கிருஷ்ணனுடைய அற்புதங்களை குறித்த ஒரு மிக பரவலான செய்திகள் பரவி இருந்தனால தான் சொல்றாரு மந்திரங்களை கற்றுக் கொண்டு வந்தாரு அப்படின்னு அதே மாதிரி இயேசு ஏசுகிருஷ்ணனுடைய கன்னி பிறப்பு கன்னி பிறப்பு குறித்த ஒரு எதிரி கன்ஃபார்ம் பண்றாரு கிறிஸ்துவனுடைய எதிரி இது கிறிஸ்தவன் மத்தியில மிகப்பெரிய நம்பிக்கையாக அன்றைக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறிப்பிடுறாரு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் அடுத்தது வந்து ஏசு தன்னை கடவுளாக அறிவித்து கொண்டார் ரொம்ப முக்கியமான இன்னொரு செய்தி யூதயாவிலிருந்து அவர் திரும்பி வந்த பிறகு யூதயாவுக்கு திரும்பி வந்து தன்னை கடவுளாக அறிவித்துக் கொண்டார் நிறைய பேர் வந்து இயேசு தன்னை கடவுளாக தன்னை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத அன்றைக்கு வாழ்ந்த முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் உணர்ந்திருந்தார்கள் அறிந்திருந்தார்கள் யூதர்களும் அறிந்திருந்தார்கள் அதனாலதான் யூதர்கள் இயேசுக்கு எதிராக எழுமினார்கள் முதல் முக்கியமான விஷயம் அடுத்தது அங்க வாழ்ந்த இயேசுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய ரோமானியர்களும் கிறிஸ்துவுக்கு எதிரிகளாக கிறிஸ்துவனுடைய உபதேசத்துக்கு எதிரிகளாக இருந்த ரோமானியர்களுக்கும் அது தெரிந்திருந்திரு அதனாலதான் அவர் சொல்றாரு அவர் தன்னை கடவுளாக அறிவித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார் இது ரொம்ப முக்கியமானது இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பாபிலோனுடைய தல்முது அப்படின்னு சொல்லி கிபி நான்காம் நூற்றாண்டுல இருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு புத்தகம் இது என்ன செய்கிறதுனா முந்தைய ஆவணங்களை தொகுத்து வைக்கக்கூடிய ஒரு தல்மூது இது இது வந்து பாத்தீங்கன்னா யூத பதிவுகளை எல்லாம் வந்து இது பதிவு செய்திருக்கிறது அதுல வந்து இங்க பாத்தீங்கன்னா இயேசுடைய காலத்துல இயேசு இருப்பை பற்றி அவர் எங்க இருக்கிறார் என்பதை பற்றி நீங்கள் ரகசியமாக அறி நம்மளுடைய குழுவுக்கு அறிவிக்க வேண்டும் என்று யூதர்கள் அறிவித்த அந்த குறிப்பு வரைக்கும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ரொம்ப அற்புதமான குறிப்பு அப்ப இந்த இது வந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பழைய காலத்துல பண்டைய காலத்துல யாரெல்லாம் நம்பகமான வரலாற்று ஆசிரியர்கள் ஆசிரியர்களும் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னா இருப்பை குறித்தும் அவர் ஒரு வரலாற்று நபர் அப்படிங்கறது குறித்தும் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கறது ரொம்ப முக்கியமான இன்னொருத்தர் கூட கிரீஸோட ஹிஸ்டிய வரலாற்று ஆசிரியர் அவர் அவர் வந்து கிபி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டுல அவர் வந்து எஸ் ஆமிய வந்து குறிப்பிட்டு எழுதிருக்காரு அத அக்ராட்ச் பண்ணிக்க வந்து ஜூலியஸ் ஆப்ரிக்கானா நர்ஸ் இன்னொருத்தரு ஒருத்தர் அக்ராஜ் பண்ணிருக்காரு இந்த மாதிரி அது வந்து கிரகணத்தை குறித்து ஒரு குறிப்பு அது ஆக்சுவலா அஹ் மரண நேரத்துல அதாவது சிலுவையில் அறையப்பட்ட நேரத்துல கிரகணம் அதாவது சூரியன் அந்தகாரப்பட்டது அப்படின்னு வேதம் வாசிக்கிற வழங்கலாம் அவர் அதுக்கான ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறார் ஒரு கிரகணம் ஏற்பட்டது அப்படின்னு கிரேக்க அறிஞர் வந்து அந்த குறிப்பு தான் வந்து ஜூலியஸ் குறிப்புல இருக்கிறது அப்ப இயேசுடைய மரணத்தை குறித்தும் அவருடைய மரண நேரத்தில் ஏற்பட்ட அந்த அந்தகாரத்தை குறித்தும் அவர் எழுதுறாரு அதுக்கு ஒரு காரணத்தை எழுது அது ஒரு கிரகணம் அப்படின்னு எழுதுறாரு அது அது ரொம்ப முக்கியமான குறிப்பு அப்ப இயேசுவினுடைய அந்த சிலுவை மரணம் அப்படிங்கிறது நம்ம ஏசு இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு இயேசு ஒரு வரலாற்று நபரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறையாக்கிருக்கும் போது அவர் ஒரு வரலாற்று நபர் என்பது ஒரு ஆதாரப்பூர்வமாக அதாவது வேறே வேறு நபரத்தையும் சேர்ந்த வரலாற்று ஐஞங்களை பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா நிச்சயமா நிச்சயமா இப்ப இயேசு அவன் வந்து இயேசு கிறிஸ்து வந்து பெத்லை மேலே பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதம் சொல்லுகிறது அது நிறைய அதை வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் ஃபேக்டர்ன்னு கூட சொல்லலாமா அப்படின்னு வரட்ட அறிஞர்களே சொல்கிறாங்க ஏன்னா பெத்திலேமில் நிறைய பேர் அக்னாலஜி பண்ணியிருக்காங்க அது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரிஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் ஒன் ஆஃப் த கிறிஸ்டியன் ஃபாதர்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா அந்த பெத்தலேயில் உள்ள ஒரு குகை தான் குகையில் தான் வந்து ஏசு பிறந்தார் அதை பார்க்குறதுக்கு வந்து இந்த மேகி வந்தாங்கல்ல அந்த சாசிகம் வந்ததையும் குறிப்பிட்டு விட்டு இந்த இடத்த வந்து கிறிஸ்தவ நம்பிக்கை இல்லாத மற்ற பிறார்கள் கூட வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கிறாரு அந்த ஆரிஜின் ஒன் ஆஃப் த ஃபாதர்ஸு அப்புறம் யூசுப் அப்படின்ற அந்த வரலாற்றறிஞர் அவரும் இதே மாதிரி வந்து எப்படியாக வந்து ஹெலினா அந்த கான்ஸ்டன்டைனோட அவங்க அம்மா ஒரு சர்ச்சை எழுப்பினாங்க அந்த நேட்டிவிட்டி இடத்துல அந்த பெத்ரேயமில் அந்த முந்நூற்றி ஐம்பது காலகட்டம் ஆமாம் அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹேட்ரியான் எம் சக்கரவர்த்தி ரோம சக்கரவர்த்தி என்ன பண்ணியிருக்கான் வேணும்னே கிறிஸ்தவர்களை எதிர்ப்பதற்காக அவங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துவதற்காக ஒரு மரத்த நட்டான வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுடைய தம்முசு தேவதைக்கு அனுப்பியிருக்காங்க இப்போ இதை வந்து என்ன ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது ஆண்டு வில்லியம் பவர்வே அப்படின்றவர் எக்ஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க அகழாய்ச்சி அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காரு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வந்து ஃப்ரான்சிஸ்கன் குழு பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணப்போ என்னென்னா அந்த இப்போ இருக்கிற ஆலயத்திற்கு கீழே அந்த இடங்களில் பார்க்குறப்ப தோன்றப்ப கான்ஸ்டன்டைன் கால அந்த ஆர்கிடெக்சர் உள்ள ஒரு அந்த ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு ஒரு மொசைக் ஃப்ளோர்லாம் பார்த்துருக்காங்க அப்போ பர்த் பிளேஸ்ன்றதை கண்டுபிடிச்சி தானே அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க கான்ஸ்டன்டைன் அந்த அந்த பேரரசருடைய குடும்பத்தில் இருந்து வந்து அப்ப அது வந்து உண்மையான நடந்தான்றதுக்கு இந்த பெத்தலேயம் தான் பிறந்தான்றதுக்கு சாட்சிகளாக இருந்துச்சு இன்னொரு விஷயம் கூட இயேசு பிறப்பு நேரத்திலே உலகெங்கிலும் குடிமதிப்பு எழுதப்பட்டது குறிப்பா ரோமாபுரியனுடைய கா இதுல வந்து குடிமதிப்பு எழுதப்பட்டது அப்படிங்கறது இது காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மறுத்தாங்க இப்படி எல்லாம் நடக்குமா அதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா இப்படி பல கேள்விகள் வந்தது உதாரணத்துக்கு லூகாசு விஷயத்துல ரெண்டு ஒண்ணுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணுல ஒரு பல குறிப்புகள் இருக்குது அந்த நாட்களில் உலகம் எண்களும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்ட் கட்டளையிடப்பட்டது கட்டளையிடப்பட்டது அகஸ்டீசருடைய காலத்தில் கட்டளை பிறப்பிடப்பட்டது அந்த காலத்தில் சீரேனி நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று அந்த குடிமதிப்பின்படி குடிமதிப்பு எழுதப்படும் படிக்கு எல்லோரும் தங்கள் தங்கள் ஊருக்கு போனார்கள் இந்த மூணு குறிப்புகளும் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு விஷயங்கள் வந்து நடைபெற்றதுக்கான எந்த குறிப்புகளுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லப்பட்ட காலம் இருக்கிறது ஆனால் அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த நூற்றாண்டுகளில் இந்த மூணு வசனங்களில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறோ அது அப்படியே உண்மை அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் அகஸ்டஸுடைய காலத்தில் ஏறக்குறையே மூன்று சென்செக்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு இப்ப அதுக்கான ஒரு அறிவிப்பு அகஸ்டஸ் காலத்துல இருந்திருக்கிறது மூன்று சென்சஸ் நடந்திருக்கிறது சிரேணி ஊர்ல வந்து இதுல வந்து என்கிற ஒரு தேசாதிபதியாக இருந்த காலத்துல சிரியாவில இருந்திருக்கிற காலத்துல இந்த இது நடந்திருக்கு அவருடைய ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த சிரேணியுடைய ஆதாரமும் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது அவர் தன்னுடைய அதிகாரியின் இடத்துல இந்த சென்சஸ்க்கு கட்டள அப்ப ஏறக்குறைய கிறிஸ்துவுக்கு முன் நான்குல இருந்து எட்டாம் நூற்றாண்டுகளுக்குள்ளே அதாவது கிறிஸ்துவ பிறந்த அந்த காலம் மூணாம் ஆண்டு நாலாம் ஆண்டுன்னு சொல்றோம் மூணாம் நூற்றாண்டு இல்ல மூணாம் ஆண்டு இல்ல நாலாம் ஆண்டுன்னு சொல்றோம் ஏன்னா ஒரு மூணு நாலு ஆண்டுகள் வந்து சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிறது நாம சொல்லக்கூடிய ஒரு இது அந்த காலகட்டத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசரும் இந்த சிறே ஆளுநராகவும் இருந்தவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் கிடைத்திருக்கிறது இப்போ ரொம்ப முக்கியம் என்னன்னா அங்கே மூணு விஷயம் இருக்கு ஒன்னு ரோமர்களுடைய எண்ணிக்கை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது இத்தனை ரோமர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிற எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கு அப்ப எல்லாரும் ஒன்னு கேள்வி கேட்பாங்க ரோமர்களை மட்டும்தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னா அங்க என்ன எழுதப்பட்டிருக்குன்னா ரோமார்களுடைய ஆளுகைக்குட்பட்ட அனைவரும் அந்த ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பு என்ன இருக்குன்னா தங்களுடன் இருப்பவர்களையும் அவர்கள் குறிப்பிட வேண்டும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு வந்து குறிப்பிடணும் ரெண்டாவது தங்களுடன் இருப்பவர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து அவர்கள் அந்த சென்செக்ஸ்ல ஆட் பண்ணணும்னு சொல்லுகிறாரு இது வேதாகம வசனங்களுக்கு எவ்வளவு ஒத்துப்போகுதுன்னு பாருங்க அதாவது முதலாவது யோசேப்பு நாசிரியத்தூர் இருந்து பெத்தலேகம்க்கு வருகிறார் முதல் விஷயம் தன்னோடு கூட தனக்கு நியமிக்கப்பட்ட மனைவியாகிய அழைத்து வருகிறார் அப்ப என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் ஒன்னு தன்னுடைய பெயரை பதிவு செய்யணும் இவர் ரோமர் அல்ல யூதர் ஆனால் ரோபாபருடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறார் ஒன்னு ரெண்டாவது தன்னுடைய பெயரை பதிவு செய்வதற்கு பெத்திலேம் கூறுகார் தன்னுடைய மூதாதையுடைய அந்த இடத்துக்கு வராரு அது ஒரு குறிப்பு ரெண்டாவது பாத்தீங்கன்னா மரியாலையும் அழைத்து கொண்டு வருகிறார் அப்படிங்கிற குறிப்புல இருந்து அந்த அந்த கல்வெட்டுகள்ல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா தங்களுடன் இருப்பவர்களையும் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த குறிப்புகள் இருக்கு ஆமா நீங்க சொன்னதுக்கு இன்னொரு நான் இன்னொரு எவிடன்ஸும் சொல்றேன் ஒரு பேப்பரஸ் இது கண்டுபிடிச்சிருக்காங்க அதாவது கிபி நூத்தி நாலாவது ஆண்டுல அது வந்து என்னன்னா ஒரு சென்சஸ் ஃபார்ம் அந்த எப்படி நம்ம பைபிளில் போட்டிருக்கிற மாதிரியே அவங்கவுங்க தங்களுடைய நாடு எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க வந்து இங்க வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு அப்ப வந்து எவ்வளவு அக்யுரேட்டா இருக்கு பாருங்க அந்த பைபிள் அதாவது பேசு பிறப்பு அப்படிங்கிறது ஒரு வரலாற்று பூர்வமானது அதுல துல்லியமாக வேதாகமும் அதை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது நாம ஏதோ நம்பிக்கை அடிப்படையில சொல்றது அல்ல ஆதாரங்கள் அடிப்படையில இன்றைக்கு இயேசுனுடைய பிறப்பு அப்படிங்கறதும் ஒரு வரலாற்று பூர்வமான நபர் அப்படிங்கறதையும் வந்து இன்னைக்கு தொல்லியல் துறைகளும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளும் ரொம்ப ஆத்தன்டிக்கா ஆதர ஆதரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி இந்த ஏசாமி எட்டாவது நாளில் போய் அந்த புறா கொஞ்சம் கொடுப்பாங்க பாத்தீங்களா பன்னிரெண்டாவது ஆறாவது ஆண்டவர் சொல்லியிருக்காரு அப்ப வந்து ஆட்டுக்குட்டியை கொண்டு வர அவளுக்கு சக்தி இல்லாத இருந்தால் ரெண்டு காட்டு கலையாவது ரெண்டு புறா குஞ்சுலியாவது ஒன்றை சர்வாங்க தகனம்பியாவும் மற்றொன்றை பாவனை கொண்டு வர கடவுள்னு சொல்லியிருக்கு அதுக்கு ஒரு ஆதாரம் எப்படின்னா இவங்க கொண்டு வந்தாங்கன்றதுக்கு சொல்ல இப்படிப்பட்ட ஒரு வழக்கம் அந்த காலத்தில் இருந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஒரு கல் பாத்திரம் மாதிரி ஒன்று கிடச்சிருக்குது அதில் வந்து ஹீப்ரூ லெட்டர்ஸில் சாக்ரிஃபைஸ் கொர்பான் அப்படின்னு சொல்றதை ஹீப்ரூ லெட்டர்ஸில் எழுதி அது ரெண்டு படம் போட்டிருக்காங்க அது ரெண்டு புறாவோ அந்த க டவுஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல அது மாதிரி ஒரு ரெண்டு பறவைகளை போட்டிருக்காங்க அப்போ அந்த அதுலேருந்து பத்தாத வலிசலுத்திற்கு அந்த அடையாளமாக அந்த முடியுது அதே மாதிரி ஐரீனியஸ் அதாவது ரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு சபை இவர் வந்து தன்னுடைய எழுத்துக்களில் இயேசு கிறிஸ்துடைய கன்னிப்பிறப்பை பற்றியும் அதனுடைய இதை பற்றியும் அவர் அஞ்சு எழுதுறாரு இதுல இருந்து நமக்கு அவருடைய அந்த பேப்பரஸ்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு என்னன்னா அந்த முதல் நூற்றாண்டுடைய ரெண்டாம் நூற்றாண்டுடைய அந்த முதல் பகுதி அதாவது நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது இரநூறுகளில் பரவலாக கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துடைய அந்த கன்னி பிறப்பை குறித்தும் அவருடைய அற்புதமான பிறப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய விடுதலையை பற்றியும் நமக்கு அவங்க தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க இயேசுவனுடைய பிறப்பு என்பது ஒரு நச்செய்தி அப்படிங்கிறத அவர்கள் பல இடங்களில் அவர்கள் அதை பரப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது அதே மாதிரி நிறைய சபை பிதாக்கள் தெர்துலியன் ஐரேனியஸு ஜஸ்டின் மார்டியன் அதே மாதிரி இக்னேஷியஸு அரிஸ்டைஸு இந்த மாதிரி நிறைய ஆரம்ப கால சபை பிதாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல் மூன்று நூற்றாண்டுகளில் இந்த உபதேசங்கள் எல்லாம் அவர்கள் எழுதி வைத்த அந்த பேப்பரஸ் வந்து இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறது அவர்கள் இயேசு கிருஷ்ணனுடைய பிறப்பையும் அவருடைய ஊழியத்தையும் அவர் மூலமாக அஹ் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதங்களையும் குறித்த பதிவுகளை அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியா இருக்கு அதே மாதிரி பெத்தலையும் நட்சத்திரத்தை பத்தி எல்லாமே சொல்லுவாங்க அப்படி எப்படி திடீர்னு ஒரு நட்சத்திரம் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் சொல்லியிருக்காரு ஆரிஜின் கிறிஸ்டியன் ஃபாதர் வந்து இரநூறாவது வாழ்ந்த வாழ்ந்தவர் அலெக்சாண்ட்ரியாவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்பெஷல் ஒரு சிறப்பான ஒரு தனித்துவமான ஒரு ஸ்டாரா இருக்கும் இல்லை ஒருவேளை வந்து அந்த ஹெவன்லி ஃபயர்னு சொல்லுவாங்கள அந்த வான ரெண்டு ஏதாவது ஒரு அந்த நோவான்னு சொல்லுவாங்க அந்த இது அந்த மாதிரி வந்துட்டு போயிருக்கும் நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சரித்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வானியல் நிகழ்வுகளுக்கு எப்பப்ப நடந்து சொல்லிட்டு ஈஜிப்சியன் சொ எது தேசம் அப்புறம் சீனா தேசம் பாபிலோன்னுலாம் சில சில தரவுகளாக இருக்குது இந்த மாதிரி திடீர்னு வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு எப்படின்னா கிறிஸ்து பிறப்பிற்கு முன் நாற்பத்தி நாலாவது ஆண்டில் சீசர் கொல பண்ணப்பட்ட சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரில்லியன்ட் ரொம்ப பிரகாசமான ஒரு நட்சத்திரம் ஒரு காமெட்டு வால் நட்சத்திரம் வந்திருக்குது அதுக்கப்புறம் ஒரு பதினேழு ஆண்டுகள் கழித்து இதே மாதிரி ஒரு நாள் முழுதும் ஒரு ஒரு நாள் முழுதுனா ஒரு நைட் ஹோல் நைட் மட்டும் ஒரு நட்சத்திரம் வந்து அது வந்து அந்த மத்திய தரக்கடல் பகுதியில் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுதான் அது அது ஒரு த தரப்பு இது இருக்குது அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு சைனாவில் உள்ள ஹியன் ஒன்று இருக்குது அதை எழுதினவர் வந்து வந்து அவர் வந்து ஒரு நட்சத்திரம் இந்த மாதிரி போய் எங்கெல்லாம் போச்சு எல்லாம் எழுதியிருக்கிறாரு அறுபத்தி மூணு நாட்கள் மட்டும் அது இருந்திருக்கு அந்த இது வந்து அப்போ இது மாதிரி நிறைய இன்சிடன்ஸ் நடந்திருக்குது இது வேணா ஒருவேளை பெத்திரியன் நட்சத்திரத்தை வந்து யாராவது ரெக்கார்ட் பண்ணிக்காங்க ரெக்கார்ட் தெரியல தெரியலனா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுன்றது நடக்காதுன்னு இல்லை நடந்திருக்குது குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஏரோது இந்த ஏரோதுவை நாம் இயேசு கிறிஸ்து காலத்தில் பிறந்த ஏரோது ஒருத்தர் இருக்கிறார் இயேசுனுடைய சிலுவை மரணத்தின் டைமில் இன்னொரு ஏரோது இருக்கிறார் இந்த ஏசுவனுடைய கால பிறப்பின் நேரத்தில் இருந்த ஏரோது வந்து மகா ஏரோது அப்படின்னு சொல்லுவோம் ஏரோது கிரேட் அப்படின்னு ஏன் அவரை வந்து ஏரோது ஆஃப் கிரேட்னு சொன்னோம்னா இந்த ரெண்டாம் தேவாலயத்தை இந்த ரெண்டாம் தேவாலயம் அதாவது சாலமோனால் கட்டப்பட்ட முதலாம் தேவாலயம் ஒன்று அதுக்கப்புறம் வந்து அது நெகேமியா இஸ்ரா நெகேமியா காலத்தில் சர்பாபல் தலைமையில் கட்டப்பட்ட இன்னொரு ரெண்டாவது தேவாலயம் இருக்குது இந்த ரெண்டாவது தேவாலயமும் வந்து பழுதடைந்து இடிக்கப்பட்ட காலத்தில் அதை வந்து புனர் நிர்ணயம் செய்வதில் மிக முக்கியமான நபர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிரேட் ஏரோது தான் அதாவது ரெண்டாவது ஏரோது இந்த மகா ஏரோது தான் இந்த மகா ஏரோதுடைய காலத்துல தான் வந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறார் அப்படிங்கறத பார்க்குறோம் இவருடைய அரண்மனைக்கு தான் வந்து சாஸ்திரிகள் போனாங்க நீங்க சொன்ன இந்த நட்சத்திரம் சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றது அப்ப இதெல்லாமே ஒரு காலத்துல என்ன சொன்னாங்கன்னா இதெல்லாம் ஒரு கதை ம ஏறோதுன்ற ஒருத்தர் அப்ப இருக்கவே இல்லை அப்ப அரசரா இருக்கறக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட காலம் இருந்தது ஆனால் இன்றைக்கு வரலாறுகள் என்ன அற்புதமான ஒரு விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரோது வந்து எவ்வளவு மார்க் ஆண்டனியுடைய நண்பராக இருந்திருக்கிறார் மட்டும் இல்ல கிளியோபட்ரா பாக்குறவங்க அவருடைய காலத்துல இருந்திருக்கு சமகாலத்தை அது மட்டும் இல்லாத கிரேட் ஏரோது வந்து ஒரு மிக அருமையான கட்டிட வல்லுனர் அதனாலதான் அந்த அது ரொம்ப அற்புதமா கட்டிருக்காரு கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் ஆயிருக்கு அந்த கட்டடத்தை திரும்ப புனர் நிர்ணயம் செய்வதற்கு பல ஆண்டுகள் ஆயிருக்கு அவர் வந்து ரொம்ப அற்புதமா அந்த ஆலயத்தை புனர் நிர்ணயம் செஞ்சிருக்கிறார் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் வெறும் அந்த ஆலயத்தோட நிறுத்தல அவர் வந்து யூதயா அதாவது எருசலேமுக்குள்ள அதாவது இஸ்ரேல் தேசத்துக்குள்ள ஒரு பத்து கட்டிடங்களையும் புற இன மக்கள் அதாவது மற்ற ரோமாபுரியினுடைய மற்ற இடங்களையும் அவர் பத்து கட்டிடங்களையும் ஏறக்குறைய இருபது கட்டிடங்களுக்கு மேல அவருடைய கட்டிடக்கலையினுடைய அந்த இது வந்து தெரியுதான் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் அப்படிங்கிறார் ஏறாவது மட்டும் இந்த அரசனாக அந்த கொலைகள் எல்லாம் செய்யாம இருந்திருந்தால் இன்னைக்கு ஒரு கட்டிடக்கலை வல்லுநராக அவர் வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பார் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க அவ்வளவு அற்புதமான ஒரு கட்டிடக்கலை மனிதராக இந்த மகா ஏரோது இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரலாற்று பூர்வமாக தொழில ஆய்வாளர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க அவர் கட்டிட கட்டிடங்களை எல்லாம் வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அவ்வளவு நேர்த்தியாக அந்த கட்டிடங்களை வடிவமைத்திருக்கிறார் இந்த ஏரோது அப்படிங்கிறவர் இவருக்கு பின்னாடி தான் இவருடைய பிள்ளைகள் வந்து ஆட்சிக்கு வராங்க அதுதான் நம்ம பார்க்குறோம் ஏசுவினுடைய சிலுவை மரண மரணத்தரத்தில் இருக்கிற ஏரோது அவருடைய மகனாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்ப இந்த கிரேட் ஏரோ ஏரோது மகா ஏரோது அப்படிங்கிறவர் ஒரு மிக முக்கியமான வரலாற்று நபர் அதாவது இயேசுவை வரலாற்று நபர் இல்லைங்கிறதுக்காக இவங்க ஏறாவது வரலாற்று நபர் அந்த மாதிரி அதே மாதிரி பிலாத்துவே வரலாற்று நபர் இல்லைன்னு சொன்னாங்க நிறைய பேர் மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பைபிளுக்கு பின்னாடி ஒரு எக்ஸ்ட்ரா அவங்க இருக்குது இன்னைக்கு அதெல்லாம் கிடைச்சிருக்கு அதான் ரொம்ப முக்கியம் ஈவன் பிலாத்துவினுடைய அந்த பெயர் பறிக்கப்பட்ட இதுல பேச போறோம் அப்ப அவ்வளவு அற்புதமாக பிலாத்துவினுடைய காலத்துலதான் ஏசு சிலுவையில் அறையப்பட்டார் பொந்தியுடைய பிலாத்துடைய காலத்தில் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வரலாற்று பதிவு இது வேதாகமும் பதிவு செய்கிறது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாம சரித்திரத்துல தொல்லியல் பூர்வமாக அவைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இது மாதிரி ஒரு வரலாற்று நபரை நம்ம பார்க்க முடியும் யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படி எழுதப்பட்ட ஒரு செய்தியை இவ்வளவு துல்லியமாக நாம கண்டுபிடித்து அவைகளை இப்போ இன்னைக்கு நம்ம வந்து மனித மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கிறோம் அதை வந்து இன்னும் நிறைய கொண்டு போய் சேர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ஏன்னா இவைகள் எப்படி பொய்கள் பரப்பப்பட்டதோ எப்படி பொய்களெல்லாம் வந்து இன்னைக்கு இயேசுங்கிற ஒரு கற்பனை நபர் அல்லது அவர் வந்து ஒரு புராண கதைன்னு எப்படி பரப்பப்பட்டதோ அதை காட்டிலும் பல மடங்கு இயேசு வரலாற்று பூர்வமானவர் அவர் இந்த பூமியில பிறந்தார் நமக்காக பிறந்தார் நற்செய்தி அப்படிங்கிறது என்ன எல்லா மக்களுக்குமான நற்செய்தி என்ன சொல்லுது அந்த இருந்தும் அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்தவர்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக உன்னதத்திலிருந்து அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று சகரியா சொல்லுவார் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அருணோதயமாக அந்த கிறிஸ்து பிறப்பினுடைய சந்தோஷம் மக்களை சென்றடைய எல்லா மக்களுக்குமான ஒரு நற்செய்தி ஏசு நம்மோடு இருக்கிறார் தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த இம்மானுவேல் அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் எல்லாருக்கும் உண்டாகும்படி நம்ம விரும்புகிறோம் நேர்களை கத்ரா ஏசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகை நம்ம இருக்கோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த டிசம்பர் இருபத்தைந்து என்பது அது சரியான தேதியாக இல்லாட்டையும் கூட நம் நம் நாம் வந்து மக்களுக்கு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கிறதற்கும் கத்ரா ஏசு கிறிஸ்துவன் நமக்காகத்தான் அந்த உலகத்துக்கு பிறந்தார் நமது பாவங்களை நம்மளை மீட்பதற்காக நம்முடைய துயரங்களை இந்த மீட்பதற்காகத்தான் பிறந்தார் என்பதை அறிவிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகத்தான் நம்ம அந்த நாளை கொண்டாடுகிறோம் நாமும் வந்து அன்றவோட இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை வந்து நினைக்கிறோம் இன்னைக்கு ஒரு பெரிய அறிஞர் அதாவது வால்டர் ரசல் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா கத்ரா கிறிஸ்து பெத்தரேமேல் பிறந்ததிலிருந்து அவர் வாழ்க்கையில் இருந்த எல்லா நட எல்லா நடவடிக்கைகளையுமே என்ன சொல்கிறது அப்படின்னா தேவன் ஒருவர் இருக்கிறார் அவருடைய திருக்குமாரன் கத்ரா இயேசு கிறிஸ்து என்று சொல்வதை மட்டுமல்லாமல் கர்த் தேவனும் கர்த்தர் நம்ம அருகையிலே இருக்கிறார் இருக்கிறார் இருக்கிறான்பே தான் நமக்கு உணர்த்துகின்றன அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பார் இப்போ நம்ம வந்து நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தோம் எப்படியாக இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வரலாற்று நபர் வரலாற்று காலத்தில் வந்து அவர் வந்து பிறந்ததற்கு எல்லா விதமான அட்டாட்சிகளும் இருக்கின்ற நம்ம பார்த்தோம் இல்லையா அப்படிப்பட்ட கர்த்தரை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் நாம் வந்து நம் மனசில் வந்து நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா எனவே நம்ம எதற்கும் பயப்படவோ வந்து கலங்கவோ தேவையோ இல்லை ஒரு அருணோதயம் போல் ஒரு பெரிய நித்திய வெளிச்சமாக நம்ம வாழ்க்கையை வந்து அவர் பிரகாசிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார் எனவே இன்றைக்கி நல்ல நாளில் இன்றைக்கி நம்ம மகிழ்ச்சியோடு இருக்கிற நாளில் எல்லாவித துக்கங்கள் துயரங்களையும் சும்மா இன்றைக்கி மட்டும் நம்ம வந்து எடுத்து போடாமல் இமானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அதை அந்த வாக்கை நம்பி இந்த கிறிஸ்மஸ் நாளில் மட்டுமல்லாமல் வருடம் முழுவதும் வந்து அவர் நம்மோடு இருக்கார் என்பதை நான் நம்புவோமாக நன்றி வணக்கம்